வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி ஒரு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நாங்கள் அம்பாறை மாவட்டத்திலிருந்து சடையந்தலாவை என்ற ஒரு நீர்த்தேக்கத்தை பார்க்கத்தான் போய் கொண்டிருக்கிறோம். உகனை என்ற இடத்தை தாண்டி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து மத்திய முகாம்னு சொல்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போகாமல் நேரடியாக செல்கிற அந்த வீதியூடாக நாங்கள் எங்கேருந்து செல்கிறோம் என்றால், அம்பாறையில் கல்முனை என்ற இடத்துல இருந்து உகனை என்ற இடத்தை தாண்டி தாண்டி சடையந்தலாவை என்ற ஒரு நீர்த்தேக்கம் ஒன்று இருக்குது. அந்த சரியான வெயிலாக இருந்துச்சு இன்றைக்கி. நாங்கள் அப்போ என்ன செய்வோம் அப்படின்னு யோசித்தோம். ஏதாவது ஒரு நீர்த்தேக்கத்தில் போய் கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியாக குளிச்சுட்டு வருவோம்னு சொல்லி வலிக்கிட்டோம். அந்த வகையில் அம்பாறையில் இருக்கிற சடையந்தலாவை என்ற நீர்த்தேக்கத்தை போய் பார்ப்போம். அங்கே குளித்து அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்துட்டு வரலாம்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். உகன வீதியூடாக நாங்கள் இப்படியே நேராக சென்று கொண்டிருக்க அதில் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறோம். அது போய்க்கிட்டு இருந்தால் அதில் மல்வத்தை என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த மல்வத்தை என்ற இடத்தை தாண்டி நேராக போய் கொண்டிருக்க எங்களோட சடையந்தலாவை என்ற நீர்த்தேக்கத்தை நாங்கள் சென்றடைய முடியும். இப்போ நாங்கள் அந்த உகன வீதி ஊடாக ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த முதலாவது சிறிய பாலத்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் மல்வத்தை என்ற இடத்தை சென்றடையக்கூடிய அந்த பாதை அந்த போட்டில் காட்டப்பட்டிருக்கும் மல்வத்தை என்று சொல்லி அந்த இடத்தை தாண்டி நாங்கள் நேராக சென்று கொண்டிருந்தோம் என்றால் எங்களோட சடையந்தலாவை என்ற நீர்த்தேக்கத்தை நாங்கள் சென்றடைய முடியும். அந்த வகையில் மிகுந்த எதிர்பார்ப்போடு என்ன சடையந்தலாவை நீர்த்தேக்கம் எப்படி இருக்க போகுது, இங்கே த தற்போது நீர்நிலை நீர் இருக்கா, அங்கே குளிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா, இந்த மாதிரின்னு சொல்லி நாங்கள் பார்வையிடுறதுக்கான இன்றைக்கு அங்கே போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம், அங்கே போய் குளிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கா, நீர் ஓடிக்கொண்டிருக்கா, சமைச்சு சாப்பிடலாமா என்று சொல்லி பார்க்கலாம். இந்த வந்துட்டு நாங்கள் மல்வத்தி என்ற அந்த இடத்தை காட்டுற அந்த வீதி பெயர் பலகையை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சிறிய தூரம் சென்றதை நாங்கள் சடையந்தலாவை குளத்துக்கு போகிற அந்த நீர்த்தேக்கத்துக்கு போகிற இடத்தை சென்றடைஞ்சிருவோம் என்று நினைக்கிறோம். தொடர்ந்து போய் கொண்டிருக்கல இன்னும் ஒரு சிறிய ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த சிறிய பாலத்தை தாண்டி நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். அப்படி போய்கொண்டிருக்கின்ற போது அதில் தூரத்தில் தெரியுது பாருங்கள், வலது பக்கத்தால் திரும்ப சொல்லி ஒரு திருப்பம் ஒன்று காட்டுறாங்க. அந்த போட்டின் தகவலை அடிப்படையாக கொண்டு நாங்கள் வலது பக்கத்தால் திரும்பணும். அதில் திரும்பிக்க பாருங்கள், மிகவும் அழகான ஒரு ஒற்றையடி பாதை.
ஒரு ஓட்டோ தான் போகக்கூடிய அளவுக்கு ஒரு சிறிய பாதை. ஒரு பக்கம் தண்ணி, இன்னொரு பக்கம் ஒரு காடு போன்ற அமைப்பு, ஒரு சின்ன ஒற்றடி பாதையால் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நான் இதில் இந்த இடத்துக்கு போனதில்லை. முதல் முறையாக போகிறோம். எங்களுக்கு முதல் போய்கொண்டிருக்கிற அந்த மோட்டர் பைக்கை பின்தொடர்ந்து தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். பாப்போம், இந்த ஒற்றடி பாதையால் போய்கொண்டிருந்தால் ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த சடயந்தலாவை என்ற அந்த குளத்துக்கு போகிற முதல் இருக்கிற அந்த நீர்த்தேக்கம். இப்போ குளத்துக்கு போக முதல் நாங்கள் இருக்கிற அங்கே இருக்கிற அந்த நீர்த்தேக்கத்தில் தான் இன்றைக்கி அந்த நீரில் இருந்து குளித்து மகிழ்ச்சியாக இருந்துட்டு வரலாம்னு சொல்லி போய்கொண்டிருக்கிறோம். ஓகே, இதில் தூரத்தில் தெரியுது அந்த இடம். அந்த இடம் வந்து ஒரு இடம் ஒரு உயரமான பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. அதில் நாங்கள் வாகனங்களை கிட்ட கொண்டு போய் நிறுத்துறது கொஞ்சம் ஆபத்து. இப்போ நாங்கள் மோட்டர் பைக்கில் நாங்கள் ஒரு கொஞ்சம் தூரம் முதலே ஒரு மரத்து நிழலில் மோட்டர் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் நாங்களை நடந்து தான் போக போகிறோம். ஏண்டா தொங்கல் வரைக்கும் மோட்டர் பைக்கில் கொண்டு போனால் அங்கால பார்க் பண்ணுறது கொஞ்சம் கரைச்சல். அதை விட வாகனங்கள் ஆட்டோ அதுகளை திருப்பிக் கொள்வது கொஞ்சம் கஷ்டம். அப்படியான ஒரு இடம்தான். பாருங்கள், நாங்கள் இதில் விட்டுட்டு நடந்து நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அதில் பாருங்கள், சில பேர் தொங்கலில் கொண்டு வந்து மோட்டர் பைக் அதில் வாகனங்களை பார்க் பண்ணியிருக்கணும். இங்கே பாருங்கள், இதான் அந்த இடம். பெரிய பள்ளங்கள் போல் இருக்குது. அப்போ இது வரைக்கும் நீண்ட தூரம் நாங்கள் வாகனங்களை கொண்டு வரது கொஞ்சம் சேஃப் சேஃப்டி பிரச்சனை, கொஞ்சம் பாதுகாப்பு பிரச்சனை. அதால் கொஞ்சம் முன்னாலேயே விட்டுட்டு வந்தால் எங்களோட வாகனங்களை நாங்கள் கொஞ்சம் பாதுகாத்து கொள்ள முடியும். ஆனால் இங்கேயும் நிறைய பேர் மோட்டார் பைக்கில் கொண்டு வந்து பார்க் பண்ணியிருக்கணும். இதில் இருந்து பாருங்கள், இந்த பாருங்கள், இதில் இருந்து தான் இந்த நாங்கள் இந்த சின்ன ஒரு படிக்கட்டு வழியாக இறங்கி போகணும். அப்படி போய் கொண்டு கேட்க பாருங்கள், இங்கே தெரியலதான் சடந்தையா சடன் சடயந்தலாவ குளம். அந்த குளத்தின் இன்னொரு சைட்டில் நாங்கள் நீர் ஓடிக்கொண்டிருக்கு, நீர்த்தேக்கம் போல் நீர் பாய்ந்து கொண்டிருக்கு. அங்கே தான் நாங்கள் குளிக்க போகிறோம். பாருங்கள், இதில் நிறைய பேர் வந்திருப்பாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி பார்க்கவே மிகவும் அழகாக இருக்குது. பாருங்கள் எப்படி தண்ணி நல்ல சில்லென்ற தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு, நல்ல சத்தமாக இருக்குது, பார்க்க நல்ல ஒரு வித்தியாசமான வியூவாக இருக்குது. பாருங்கள், மிகவும் அழகாக இருக்குது. அதில் சிறிய சிறிய தாவரங்கள் அதில் முளைச்சிருக்கு. அதில் பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்குது மிகவும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற சடையந்தலாவ என்ற குளம். இந்த குளத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம் நாங்கள். இதில் பாருங்கள் எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கேன்னு சொல்லி. இந்த பாருங்கள் எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கேன்னு சொல்லி. இங்கே ஆட்கள் சமைச்சு சாப்பிட்றாங்க. எல்லாரும் கொண்டு வந்து இங்கே சமைச்சு சாப்பிடலாம். நல்ல ஒரு இடம். இந்த இடம் பாருங்கள், கொஞ்சம் அண்ணாக்கள் குளிச்சு கொண்டு விளையாடி கொண்டு நிற்கிறாங்க. அதுக்குள்ள நல்ல இடம் உண்டு. நீங்கள் அம்பாறை மாவட்டத்துக்கு வந்தால் கட்டாயம் இங்கே வந்து உங்களோட இந்த இப்போதைய காலநிலைக்கு இது நல்ல ஒரு இடம், குளிச்சுட்டு போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கண்டு பார்க்கவே நல்ல அழகாக இருக்குது. இங்கே வந்தால் கட்டாயம் நீங்கள் அம்பாறை மாவட்டத்துக்கு வந்தால் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இப்போத்தைய இந்த காலநிலைக்கு சிறந்த இடம். நல்ல ஒரு குளியலை போட்டுட்டு நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு நல்ல ஒரு சிறந்த இடம். பார்க்க நல்ல அழகாக இருக்கும். அதை விட நல்ல தண்ணி இந்த நேரம் இப்போ இந்த காலத்தில் இந்த வெக்கையான காலநிலையில கூட தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. பார்க்கவே நல்ல அழகாக இருக்குது. அதில் பாருங்கள், கொஞ்சம் இளைஞர்கள் நின்று குளிச்சு கொண்டு நிற்கணும். பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது. நல்ல அப்போ நாங்களும் ஒரு குளியலை போட்டுட்டு குளிக்கலாம் வந்து பார்க்கலாம். பாருங்கள், அப்படி நல்ல தெளிந்த நீர், நல்ல சுத்தமான இடம். பார்க்கவே நல்ல சூப்பராக இருக்குது, நல்ல அழகாக இருக்குது. தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் எனது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்து கொண்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ நான் தொடர்ந்து போடுற காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். பார்த்து கொண்டு இருங்க. இந்த இயற்கை எழில் கொஞ்சம் இந்த சடையந்தலாவ நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களை விட வருவது All is well Nishanth.